AST முதன்மைச் செய்திகள். குளோபல் இக்வானுக்கு எதிரான நடவடிக்கையை விரைவுபடுத்த சிலாங்கூர் சுல்தான் உத்தரவு. குளோபல் இக்வானுக்கு எதிரான நடவடிக்கையை விரைவுபடுத்த சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராபுடின் இட்ரிஷா உத்தரவிட்டுள்ளார். சிலாங்கூர் மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி இதனை கூறினார். குளோபல் இக்வான் தொடர்பான சர்ச்சைகள் நாட்டில் நீடித்து வருகிறது. இப்பிரச்சனைகளுக்கு துரிதமாக தீர்வு காணப்பட வேண்டும். அதற்கு அது தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக குளோபல் இக்வான் தொடர்பான விசாரணையை மேற்கொள்ளும் அதிகாரிகள் முழு திறனுடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக இதில் யாரும் சமரசம் கொள்ளக்கூடாது என சுல்தான் உத்தரவிட்டார். வாராந்திர சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டபோது சுல்தான் இந்த உத்தரவை பிறப்பித்ததாக டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். ஈஷாவுக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி அவமானப்படுத்திய சதீஷ்குமாருக்கு 12 மாத சிறை. இணைய பகடிவதைக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்ட ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரிக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி அவமானப்படுத்திய குற்றத்திற்காக டுலால் பிரதர்ஸ் எனும் சதீஷ்குமாருக்கு 12 மாதம் சிறை தண்டனை விதித்து கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. 4 மாதங்களுக்கு முன் இணைய பகடிவதைக்கு இலக்கான டிக்டாக்கில் செல்வாக்கு கொண்ட ராஜேஸ்வரி என்ற ஈஷா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஈஷாவுக்கு எதிராக ஆபாசமான தகவல்களை வெளியிட்டு அவமானப்படுத்திய குற்றச்சாட்டில் 40 வயதுடைய சதீஷ்குமார் கடந்த ஜூலை 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை நீதிபதி சித்தி அமினா கசாலி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த வழக்கில் சதீஷ்குமாருக்கு 12 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கைதான நாளிலிருந்து இத்தண்டனை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி சித்தி அமினா தனது தீர்ப்பில் அறிவித்தார். முன்னதாக 3 குழந்தைகளின் தந்தையுமான அவர் மன்னிப்பு கேட்டு தனது தவறை ஒப்புக்கொண்டார். மேலும் இந்த செயலை மீண்டும் செய்ய மாட்டேன் என்று நீதிமன்றத்தில் உறுதியளித்தார். சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது.
இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டுமென குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம். இந்திய சமுதாயத்தின் நலன்கள் ஒற்றுமை அரசாங்கத்தால் ஒருபோதும் புறக்கணிக்கப்பட்டதில்லை, பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim அறிவிப்பு. நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் நலன்கள் ஒற்றுமை அரசாங்கத்தால் ஒருபோதும் புறக்கணிக்கப்பட்டதில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். மேலும் கல்வி, வழிபாட்டு தலங்கள், வேலை வாய்ப்புகள் உட்பட அனைத்து முக்கிய அம்சங்களும் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. நேற்று இந்தியர்களை பிரதிநிதிக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது இச்செய்தியை நான் உறுதிப்படுத்தியுள்ளேன் என்று அவர் சொன்னார். அதே சமயம் அனைத்து இனங்களுக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை பேணுவதன் முக்கியத்துவம் இச்சந்திப்பின் போது எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இவ்வேளையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உணவுக்கூடை அன்பளிப்புக்காக சுமார் 1.5 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் Kedah, Johor, Selangor, Negeri Sembilan, Penang ஆகிய மாநிலங்களில் இந்து மயானம் அல்லது இடுகாடுகள் நிர்மாணிப்பதற்காக 20 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார்.
ரவாங் குண்டாங்கில்
குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் நபர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ரவாங் குண்டாங்கில் குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் நபர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். சிலங்கூர் மாநில police தலைவர் டத்தோ உசேன் ஓமார் கான் இதனை உறுதிப்படுத்தினார். கம்போங் பாரு குண்டாங்கில் அதிகாலை 2 மணி அளவில் MPV காரில் சென்றவர்களை காரை நிறுத்துமாறு போலீசார் எச்சரித்துள்ளனர். ஆனால் அவர்கள் காரை நிறுத்தாமல் வேகமாக சென்றனர். அதே வேளையில் காரில் இருந்தவர்கள் police வாகனத்தை நோக்கி சுட்டனர். போலீசார் திரும்பி சுட்டதில் குற்றவாளி என நம்பப்படும் ஆடவர் கொல்லப்பட்டார். அதே வேளையில் காரில் இருந்த மற்ற ஆடவர்களும் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அலாம் மேகாவில் நடைபெற்ற சொக்சோ விளக்கமளிப்பு நிகழ்வில் 70 பேர் பங்கேற்பு.
கோத்தா கெமுனிங் இந்திய சமூக தலைவர் KKIM கோபியின் ஏற்பாட்டில் இங்குள்ள செக்ஷன் 28 ஆலா மேகா ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் ஆலய மண்டபத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சொக்சோ விளக்கமளிப்பு கூட்டத்தில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த சுமார் 70 பேர் பங்கு கொண்டனர். சொக்சோ எனப்படும் சமூக பாதுகாப்பு நிறுவனத்தின் ஆதரவுடன் நடத்தப்பட்ட இந்த விளக்கமளிப்பு நிகழ்வில் பங்கேற்ற அதிகாரிகள் இல்லத்தரசிகள் மற்றும் சுய தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சொக்சோவின் சிறப்பு பாதுகாப்பு திட்டம் தொடர்பான விளக்கங்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் இத்திட்டத்தில் கவரப்பட்டு அதில் சேர்வதற்கு ஆர்வத்தை வெளிப்படுத்திய வேளையில் சுமார் 20 பேர் இந்த பாதுகாப்பு திட்டத்தில் உடனடியாக பதிந்து கொண்டு உறுப்பினர் அந்தஸ்தை பெற்றதாக கோபி தெரிவித்தார். இது போன்ற பயன்மிக்க திட்டங்களை தாங்கள் தொடர்ந்து நடத்தவுள்ளதாக கூறிய அவர், இதர சமூக அமைப்புகளும் தங்கள் வட்டாரத்தில் இத்தகைய நிகழ்வுகளை நடத்தினால் பயன்மிக்கதாக இருக்கும் என்றார். இந்திய சமூக தலைவர் என்ற முறையில் இத்தொகுதியில் தாம் இவ்வாண்டு நடத்தும் 5வது நிகழ்வு இதுவாகும் என குறிப்பிட்ட அவர், இது போன்ற திட்டங்களை அமல் செய்வதில் தங்களுக்கு பெரிதும் துணை புரிந்து வரும் கோத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பிரகாஷ்க்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார்.